என்ன ஒரு முரட்டுத்தனமான cricket போட்டி. இந்தியாவில் நடைபெறும் மகளிர் கான T20 over போட்டி முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் ஆன பெங்களூர் அணியும் குஜராத் அணியும் மோதியது. முதலில் ஆடிய குஜராத் அணி தொடக்கத்தில் இருந்து அதிரடி காட்டியது. பெங்களூர் அணி எவ்வளவு முயற்சி செய்தும் விக்கெட் எடுக்க முடியாமல் திணறியது. என்னதான் பேட்டிங் கிரவுண்டாக இருந்தாலும் சில விக்கெட்டுகள் வருவது வழக்கம். உனக்கு இரக்கம் இல்லையா என்பது போல தான் நேற்று முதலில் ஆடிய குஜராத் அணி ஆடியது. பெத் மூனி 42 பந்துகளில் 56 ரன்கள் அடித்து வெளியேறினார். அவரை விக்கெட் எடுத்தா. அடுத்து வந்த ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஆஷ்லி கார்ட்னர் 37 பந்துகளில் 8 சிக்சர் 3 பவுண்டரிகள் என ஒரு ருத்ர தாண்டவம் தான். பந்துகள் கிரவுண்ட் முழுதும் பறந்தன. மொத்தம் 79 ரன்கள் சேர்த்து இறுதிவரை விக்கெட் ஆகாமல் இருந்தார். உடன் விளையாடிய மேற்கிந்திய தீவுகள் அணியைச் சேர்ந்த டியாண்ட்ரா டாட்டன் 13 பந்துகளில் ஒரு சிக்சர் 3 பவுண்டரிகள் அடித்தார். மகளிர் cricket டில் ஆதிக்கம் செலுத்தும் பேட்ஸ்மேன்கள், ஆல்ரவுண்டர்கள், பவுலர்கள் என அனைவரும் இந்த போட்டிகளில் விளையாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம மொழியில் சொல்லணும் அப்படின்னா எல்லாம் முரட்டு பீசுகள் தான். குஜராத் அணி 20 ஓவர்களில் 201 ரன்கள் என்ற இமாலய ஸ்கோரை செட் செய்தனர். இதை அடித்து வெற்றி பெற்றால் அது சாதனை வெற்றி என்று கமெண்டரியில் பேசிக்கொண்டார்கள். பின்னர் இறங்கிய பெங்களூர் அணிக்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. பெங்களூர் அணியின் captain in form batsman Smriti Mandhana 7 பந்துகளில் 9 ரன்கள் மட்டும் எடுத்து துரதிர்ஷ்டவசமாக வெளியேறினார். இனி பெங்களூர் அணி அவ்வளவுதான் என்று நினைக்கும் பொழுது Ellis Perry அதிரடியாகவும் ராக்வி பெஸ்ட் நிதானமாகவும் விளையாடி அணியை சரிவிலிருந்து மீட்டனர். ராக்வி பெஸ்ட் 25 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஒருபுறம் Ellis Perry அதிரடியாக விளையாடி 34 பந்துகளில் 2 சிக்சர் 6 பவுண்டரிகள் அடித்து 57 எடுத்து அவுட் ஆனார். பெங்களூரு அணி ஒரு கட்டத்தில் 4 விக்கெட்டு இழந்து தோல்வியை அடையும் நிலையில் இருந்தார்கள். இந்திய அணியின் wicket keeper batsman Richa Ghosh ஒரு வெறித்தனமான பேட்ஸ்மேன் என்பதை தான் சந்தித்த முதல் பந்தலையே காட்டினார். உடனடிய கனிகா அஹூஜா நானும் சளைத்தவள் அல்ல என்பது போல அதிரடியாக விளையாடினார். குஜராத் அணியின் பந்து வீச்சாளர்களை இருவரும் அடித்து துவம்சம் செய்தனர். 60 பந்துகளில் 120 ரன்கள் எடுக்க வேண்டும் என்று இருந்த நிலையை மாற்றி 18.5 ஓவர்களில் வெற்றிக்கான 202 ரன்களை அடித்தனர். கனிகா அஹூஜா 13 பந்துகளில் 30 ரன்கள் அதிரடியாக எடுத்தார். Richa Ghosh 27 பந்துகளில் 4 சிக்சர் 7 பவுண்டரிகள் 64 ரன்கள் எடுத்து வெற்றிக்கு காரணமாக இருந்தார். குஜராத் அணியை பொறுத்தவரையில் ஜாம்பவான் பவுலர்கள் ஆல்ரவுண்டர்கள் இருந்தும் கைக்கு வந்த பல கேட்ச்களை விட்டனர். பீல்டிங்கிலும் பயங்கரமாக சொதப்பினர். மொத்தத்தில் பெங்களூர் அணி பந்துவீச்சில் சொதப்பினாலும் அதிரடியாக விளையாடிய பேட்ஸ்மேன்களால் இமாலய ஸ்கோரை அடித்து சாதனை வெற்றி பெற்றனர். குறிப்பாக இரண்டாவதாக பேட்டிங் செய்தபோது Richa Ghosh நான் ஒரு அதிரடி பேட்ஸ்மேன், என்னை யாராலும் கண்ட்ரோல் செய்ய முடியாது என்பது போல ஒரு முரட்டுத்தனமான பேட்டிங். ஆண்கள் cricket டுக்கு இணையாக இருந்தது இந்த போட்டி. கேட்ச்கள் மற்றும் பில்டிங்கில் சொதப்பியது போன்ற தவறுகள் தான் சற்று எரிச்சலாக இருந்தது. மேட்ச் த்ரில்லாக தான் இருந்தது.